துரியோதனன் அர்ஜுனனுக்கு கொடுத்த வரம் பற்றி தெரியுமா? சகுனி மற்றும் துரியோதனனால் பகடை விளையாட்டில் ஏமாற்றப்பட்ட பின்னர் பாண்டவர்கள் நாடு கடத்தப்பட்டனர். அவர்கள் தங்கள் மனைவி திரௌபதியுடன் காம்யகவன ஏரியின் கரையில் ஒரு சிறிய குடிசையில் வசித்து வந்தனர். துரியோதனன் இதை பற்றி அறிந்தான். பாண்டவர்களை அவமதித்து தொந்தரவு செய்வதே தனது ஒரே நோக்கமாக இருந்ததால் தனது செல்வத்தையும் செல்வந்த வாழ்க்கையையும் அவர்களுக்கு காட்ட முயன்றான். எனவே துரியோதனன் தங்கம் மற்றும் வெள்ளியாலான முத்துக்கள் பதிக்கப்பட்ட தேரில் ஏறிச் சென்றான் மற்றும் அதன் இருக்கைகள் விலைமதிப்பற்ற கற்கள் பதிக்கப்பட்ட இரத்தினங்களால் ஆனது. விலைமதிப்பற்ற கற்கள் பதித்த ஆபரணங்களை அணிந்த அவரது மனைவிகள் மற்றும் பணிப்பெண்கள் அவருடன் சென்றனர். தனது ஆடம்பரத்தை காட்டி பாண்டவர்களை அவமானப்படுத்துவதே அவரது ஒரே குறிக்கோளாக இருந்ததால் பாண்டவர்களின் குடிசைக்கு அருகில் உள்ள ஏரிக்கரையில் கூடாரங்களை அமைக்க ஏற்பாடு செய்யுமாறு தனது ஊழியர்களுக்கு கட்டளையிட்டான். பிறகு துரியோதனன் வேட்டையாடச் சென்றான். விலங்குகளை கொன்று நெருப்பு வைத்து உயர்தர மதுபானத்துடன் உணவை உட்கொண்டான். பாண்டவர்களுக்கு கிடைக்காத உலக இன்பங்களில் அவன் தன்னை அனுபவித்து வந்தான். அனைத்து வகையான உணவுப் பொருட்களையும் பயன்படுத்தி சுவையாக தயாரிக்கப்பட்ட பல்வேறு உணவுகளை ஒவ்வொரு நாளும் சாப்பிடுவதை உறுதி செய்தான். ஒரு நாள் மாலை நேரத்தில் அவர் ஏரியில் குளிக்கச் சென்றார். அந்த நேரத்தில் கந்தர்வ படையுடன் அந்த வழியாகச் சென்ற கந்தர்வ மன்னன் சித்திரசேனன் துரியோதனனின் பணிப்பெண்களையும் மனைவியரையும் கண்டான். துரியோதனனின் பணிப்பெண்களும் மனைவியரும் விலைமதிப்பற்ற மற்றும் பளபளப்பான கற்கள் மற்றும் முத்துக்களாலான பட்டு உடைகள் மற்றும் நகைகளை அணிந்து மிகவும் அழகாகத் தெரிந்தனர். அவன் தன் படையினரிடம், அந்த பெண்கள் மிகவும் அழகாக இருக்கிறார்கள். மற்ற அப்சரஸ்களுடன் அவர்களையும் என் அரண்மனையில் வைத்திருக்க விரும்புகிறேன். போய் அழைத்து வாருங்கள் என்று கட்டளையிட்டான். கந்தர்வர்கள் துரியோதனனின் ஊழியர்களை அச்சுறுத்தி அவர்களை விரட்டினர். அவர்கள் தங்குமிடத்தில் இருந்த அனைத்தையும் அழித்தார்கள். துரியோதனனின் படையும் கந்தர்வர்களால் தாக்கப்பட்டது. கோபம் கொண்ட துரியோதனன் சகுனி மற்றும் கர்ணனுடன் வந்து கந்தர்வர்களுடன் போரிட்டான். கந்தர்வர்கள் தாக்கப்படுவதைக் கண்ட மன்னன் சித்திரசேனனும் அவர்களுடன் சேர்ந்து போர் செய்தான். இப்போதே இந்த இடத்தை விட்டு வெளியேறு. நான் துரியோதனன், ஹஸ்தினாபுரத்தின் இளவரசன் என்றான் துரியோதனன். நீ செய்த செயலுக்கு மன்னிப்பு கேட்டு சென்று விடு, என்னால் கொல்லப்பட வேண்டாம் என்று துரியோதனன் மன்னர் சித்திரசேனனையும் அவரது படையையும் எச்சரித்தான். அவர்களுக்கு இடையே ஒரு கடுமையான போர் நடந்தது. கர்ணன் கந்தர்வர்கள் மீது அம்புகளை சரமாரியாக எறிந்தான். கர்ணனின் திறமையை அவர்களால் எதிர்க்க முடியவில்லை. தங்கள் உயிரை காப்பாற்ற போராடும் தனது கந்தர்வர்களைக் கண்டு துரியோதனனையும் சகுனியையும் எதிர்த்து போராடிய மன்னன் சித்திரசேனன் அவர்களை காப்பாற்ற வந்தான். மன்னன் சித்திரசேனன் சம்மோகன அஸ்திரத்தை பயன்படுத்தினான். இதன் விளைவாக துரியோதனனின் வீரர்களான கர்ணன், சகுனி மற்றும் துரியோதனன் மயக்கமடைந்தனர். கந்தர்வர்கள் கர்ணன் மற்றும் துரியோதனனின் தேர்களை உடைத்தனர்.
பின்னர் அவர்கள் துரியோதனனின் மனைவி மற்றும் பணிப்பெண்களை சிறைப்பிடித்து சொர்க்கத்தை நோக்கி பறந்தனர். இதை கண்ட துரியோதனனின் அமைச்சரும் சேவகர்களும் பாண்டவர்களின் குடிசைக்கு ஓடிச் சென்று யுதிஷ்டிரனிடம் நடந்த சம்பவத்தை தெரிவித்து உதவி கேட்டனர். நிலைமையை கேட்ட பீமன் சத்தமாகச் சிரித்தான். அந்த முதுகெலும்பில்லாத துரியோதனனால் தன் மனைவிகளுக்கும் பணிப்பெண்களுக்கும் கூட உதவ முடியவில்லை. திரௌபதிக்கு அவன் செய்ததற்கு அவன் இப்போது பலனை அனுபவிக்கிறான். சகோதரா, இந்த பிரச்சனையை விட்டுவிடுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். இது எங்கள் பிரச்சனை அல்ல என்றார் பீமன். அப்பொழுது யுதிஷ்டிரன், இல்ல பீமா, அது நம்ம பிரச்சனை. துரியோதனன் நம்ம தம்பி. துரியோதனன் செய்த தவறுக்கு அவரது மனைவியையும் பணிப்பெண்களையும் தண்டிப்பது நியாயமில்லை. அவர்களும் நம் குடும்பத்து பெண்கள். ராஜா சித்திரசேனன் நம்ம குடும்பத்தில் இருக்கிற பெண்களை பிடிச்சு சிறையில வச்சிருக்காருன்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே அவமானமா இருக்கு. அந்நியன் ஒருத்தன் வந்து நம்ம குடும்பத்தில் இருக்கிற பெண்களை ஊடுருவினா அந்நியர்களுக்கு எதிராக நாம போராட வேண்டும். குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும். பீமா, நீயும் அர்ஜுனனும் போய் சிறையில் இருக்கிற துரியோதனனின் மனைவியையும் பணிப்பெண்களையும் மீட்டு வாருங்கள் என்றார் யுதிஷ்டிரன். யுதிஷ்டிரனின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து பீமனும் அர்ஜுனனும் மன்னர் சித்திரசேனனை துரத்தினர். தனது மகாகர்ஷண அஸ்திரத்தால் அர்ஜுனன் மன்னர் சித்திரசேனனின் தேரை பூமிக்கு கொண்டு வந்தான். அர்ஜுனன் தனது தெய்வீக ஆயுதத்தால் மற்ற கந்தர்வர்களை வீழ்த்தினான். மன்னர் சித்திரசேனன் அர்ஜுனனின் தெய்வீக சக்திகளை பற்றி அறிந்திருந்தார். அர்ஜுனனின் தெய்வீக ஆயுதங்கள் மற்றும் வரங்களைப் பற்றியும் அவர் அறிந்திருந்தார். எனவே அவர் அர்ஜுனனை எதிர்த்து போரிட விரும்பவில்லை. அர்ஜுனனின் கட்டளைப்படி மன்னர் சித்திரசேனன் சிறையில் இருந்த மக்களை விடுவித்தார். மன்னர் சித்திரசேனன் அர்ஜுனனை அன்புடன் சந்தித்து, அர்ஜுனா, துரியோதனன் ஒரு மகா பாவி. அவன் உங்களுக்கும் திரௌபதிக்கும் என்ன செய்தான் என்பது எனக்கு தெரியும். உங்களை துன்புறுத்துவதற்காகவே அவன் இங்கு வந்தான் என்பதும் எனக்கு தெரியும். ஆனாலும் அவனையும் அவன் மனைவிகளையும் மீட்டு உன் கருணையையும் கண்ணியத்தையும் காட்டினாய். துரியோதனன் அதற்கு தகுதியானவன் அல்ல என்றான் சித்திரசேனன். பாண்டவர்களுக்கும் திரௌபதிக்கும் ஆசிர்வதித்த பிறகு மன்னர் சித்திரசேனன் மற்ற கந்தர்வர்களுடன் அந்த இடத்தை விட்டு வெளியேறினார். துரியோதனன் அவமானத்துடன் நின்றான். மனைவியர்களும் பணிப்பெண்களும் தங்களை காப்பாற்றியதற்காக அர்ஜுனனுக்கும் பீமனுக்கும் நன்றி தெரிவித்தனர். துரியோதனனால் அவமானத்தால் ஒரு வார்த்தை கூட பேச முடியவில்லை. ஆனால் அவன் அர்ஜுனனின் முன் நின்று, அர்ஜுனா, என் மனைவி மற்றும் பணிப்பெண்களை காப்பாற்றியதற்கு நன்றி. நான் உனக்கு வரம் ஒன்று தருகிறேன். நீ என்ன வேண்டுமானாலும் கேள். உனக்கு என்ன வேண்டுமோ அதை நான் உனக்கு தருவேன் என்று வாக்கு அளித்தான். இதை கேட்ட அர்ஜுனன் தனக்கு இப்போது எதுவும் தேவையில்லை, தேவைப்படும் நேரத்தில் கண்டிப்பாக கேட்டுக்கொள்கிறேன் என்றான். பிறகு துரியோதனன் தன் மனைவி மற்றும் சகுனி, கர்ணன் மற்றும் படையுடன் ஹஸ்தினாபுரத்தை நோக்கி புறப்பட்டான். ஆண்டுகள் பல கடந்தன. பாண்டவர்கள் தங்கள் வனவாசத்தை முடித்துக் கொண்டனர். சமாதான பேச்சுவார்த்தைகள் தோல்வியடைந்ததால் பெரும் குருக்ஷேத்திர போருக்கு படைகள் தயாராகின.
கௌரவர்கள் பதினொன்று அக்ஷௌஹிணிகளையும் புகழ்பெற்ற பிதாமகா பீஷ்மர், துரோணாச்சாரியார் மற்றும் கர்ணனையும் தங்கள் பக்கம் வைத்திருந்ததால் பாண்டவர்களுக்கு போர் மிகவும் கடினமாக இருந்தது. ஏழாவது நாள் போரில் பாண்டவர்கள் வெற்றி பெற்றனர். இது துரியோதனனுக்குள் கோபத்தை அதிகரித்தது. தனது வாக்குறுதியையும் கடமைகளையும் நிறைவேற்றாததற்காகவும் தனது இழப்புக்கு காரணமான பாண்டவர்களுக்கு ஆதரவாக இருந்ததற்காகவும் அவர் தனது தளபதி பிதாமகா பீஷ்மரை கத்தினார். இழப்புக்கு துரியோதனன் பிதாமகரை மட்டுமே குறை கூறினான். கோபமடைந்த பிதாமகர் பீஷ்மர், இளவரசர் துரியோதனா, ஹஸ்தினாபுரத்திற்கோ அல்லது கௌரவர் குடும்பத்திற்கோ எனது கடமைகளை நீங்கள் ஒருபோதும் சந்தேகிக்க வேண்டாம். உனக்காக சிகண்டி மற்றும் பாண்டவர்களைத் தவிர பாண்டவர்கள் தரப்பில் உள்ள ஒவ்வொரு மகாரதரையும் நான் கொல்வேன். பாண்டவர்களை கொல்ல மாட்டேன் என்று நான் சபதம் எடுத்ததால் நாளைய போரில் என் தெய்வீக ஆயுதத்தை பயன்படுத்தி அவர்களை நிச்சயமாக பிடித்து உங்கள் கண் முன்னால் காண்பிப்பேன். இந்த போர் நாளைக்குள் முடிந்துவிடும் என்றும் நீங்கள் நிச்சயமாக ராஜாவாக முடிசூட்டப்படுவீர்கள் என்று கூறினார். துரியோதனன் பீஷ்மரின் சபதத்தை நம்பாமல் மேலும் பேசினான். உண்மையிலேயே உன் கோபத்தையும் எடுத்த சபதத்தையும் நான் சந்தேகிக்கவில்லை. ஆனால் இன்னும் ஒரு சந்தேகம் என் மனத்தில் இருக்கிறது. நாளைய யுத்தத்தில் உன் பிரியமான சீடர்களை, குறிப்பாக அர்ஜுனனை பார்க்கும்போது உன் உள்ளே இப்பொழுது உள்ள இந்த கோபம் தொடரும் என்று எனக்கு நம்பிக்கை இல்லை. அதை தாண்டி நீ அவர்கள் மேல் வெற்றி பெற என்ன ஒரு விசேஷ அஸ்திரத்தை பயன்படுத்தப் போகிறாய் என்பதை என்னிடம் காட்டுங்கள் என்று நம்பிக்கை இல்லாமல் துரியோதனன் பேசினான். பீஷ்மர் தனது அம்புரா துணியிலிருந்து ஒரு சிறப்பு அம்பை எடுத்தார். அது ஒளியின் கீழ் தங்கத்தால் பிரகாசித்தது. தங்கத்தால் செய்யப்பட்ட அம்பு பார்வையை கவரும் அழகு கொண்டிருந்தது. பார் துரியோதனா, இது எனது தவத்திற்கு பிறகு எனக்கு கிடைத்தது. நான் சிவபெருமானிடமிருந்து பெற்றேன். இதை பயன்படுத்தி நான் யாரை வேண்டுமானாலும் கொல்லலாம் அல்லது அடிமைப்படுத்தலாம். அவர்கள் எவ்வளவு வலிமையானவர்களாகவோ அல்லது திறமையானவர்களாகவோ இருந்தாலும் சரி என்று பீஷ்மர் அந்த அம்பை தனது கைகளில் பிடித்து காண்பித்தார். ம், இத பத்தி நீங்க ஏன் எனக்கு முன்னாடியே சொல்லலன்னு எனக்கு புரியல. இதை நீங்கள் முதல் நாளே பயன்படுத்தி இருந்தா முதல் நாளே நான் போர்ல ஜெயிச்சிருப்பேன். பாண்டவர்கள் இந்நேரம் செத்து போயிருப்பார்கள். இப்போதாவது நீங்க சொன்னது நல்லது. நாளைக்கு அவங்க என் கையால் நிச்சயம் செத்து போயிடுவாங்க என்று துரியோதனன் அதீத நம்பிக்கையில் பேசினான். துரியோதனனின் வார்த்தைகளை கேட்டு பீஷ்மர் திகைத்து போனார். பாண்டவர்களை கொல்லாமல் இருக்க மன்னர் திருதராஷ்டிரன் துரியோதனனை சமாதானப்படுத்துவார் என்று அவர் நம்பினார். பீஷ்மரின் எதிர்வினையை கவனித்த துரியோதனன் மனதில் ஒரு தீய எண்ணம் ஓடியது. துரியோதனன் பிதாமகரின் அம்பை பிடித்து, பிதாமகரே, இந்த சிறப்பு அஸ்திரத்தை நாளை காலை வரை நான் வைத்திருக்கிறேன். நாளை நீங்கள் போர்க்களத்தில் அர்ஜுனனை எதிர்கொள்ளும் போது அதை உங்களுக்கு கொடுக்கிறேன். யாருக்கு தெரியும், என் திட்டத்தை நீங்கள் அறிந்திருப்பதால் நீங்கள் அஸ்திரத்தை உடைத்து என்னை இன்னொரு தோல்விக்கு இட்டுச் செல்லக்கூடும். நான் மீண்டும் முயற்சி எடுக்கப் போவதில்லை. நன்றாக ஓய்வெடுங்கள் பிதாமகரே, ஏனென்றால் நாளை நமக்கு ஒரு பெரிய நாள் காத்திருக்கிறது என்றான். இதை சொல்லிவிட்டு துரியோதனன் மகிழ்ச்சியுடன் பீஷ்மரின் முகாமை விட்டு அந்த தங்க அம்புடன் வெளியேறினான்.
இதை பற்றி அறிந்த கிருஷ்ணர் பாண்டவர்களை காப்பாற்ற மற்றொரு திட்டத்தை செய்ய தயாரானார். எனவே அர்ஜுனனை தனது கூடாரத்திற்கு அவசரமாக அழைப்பு விடுத்தார். கிருஷ்ணர் அங்கு வந்த அர்ஜுனனிடம், அர்ஜுனா, நீ இப்போதே கௌரவர்களின் முகாமுக்கு போக வேண்டும். குறிப்பாக துரியோதனன் இருக்கிற இடத்துக்கே செல்ல வேண்டும். ஏனென்றால் உன்னால் ஆகக்கூடிய ஒரு காரியம் இருக்கிறது. அதை நீ மட்டும்தான் செய்யக்கூடியவன் என்று கிருஷ்ணர் சொன்னார். எப்போதும் போலவே அர்ஜுனனுக்கு அதை புரிந்து கொள்ள முடியாத குழப்பம் ஏற்பட்டது. கிருஷ்ணா, நீ என்ன பேசுகிறாய்? நான் துரியோதனனின் முகாமுக்கு போக வேண்டுமா? எனக்கு ஒன்றும் புரியவில்லை. செய்தி சொல்ல வேண்டும் என்றால் கூட நான் தான் போக வேண்டிய என்ன அவசியம்? மேலும் நான் இப்போது போனால் நான் சரணடைய வந்திருக்கிறேன் என்று அவன் நினைக்கலாம் அல்லவா? என்று கிருஷ்ணரின் திட்டம் தெரியாமல் அர்ஜுனன் பேசினான். இதற்கிடையில் கிருஷ்ணர் ஒரு அவசர விஷயத்திற்காக அர்ஜுனனை அழைத்ததை அறிந்த யுதிஷ்டிரனும் கிருஷ்ணரின் முகாமுக்கு வந்தார். துரியோதனனுக்கும் பிதாமகருக்கும் இடையிலான உரையாடலை கிருஷ்ணர் விளக்கினார். கிருஷ்ணரின் வார்த்தைகளை கேட்டதும் யுதிஷ்டிரன் பயந்து, ஓ அர்ஜுனா, பிதாமகன் நம் அனைவரையும் நாளை கைப்பற்றுவதாக சபதம் செய்துள்ளார். அவர் அவ்வாறு செய்தால் நாளை நாம் போரில் நிச்சயமாக தோற்போம். பிதாமகரின் திறமையையும் போர் திறனையும் நாம் அனைவரும் அறிவோம். மகான் பரசுராமரின் சீடரை எதிர்த்து நிற்க யாராலும் முடியாது. ஏன் வலிமை மிக்க பரசுராமரால் கூட பிதாமகனை வெல்ல முடியவில்லை? அவ்வளவுதான், இந்த போரில் நாம் வெற்றி பெறுவது சாத்தியமில்லை என்றான். அமைதியாக இருங்கள் ராஜா தர்மரே, நீங்கள் தர்மத்திற்காகவே போராடுகிறீர்கள். தர்மம் எப்போதும் வெற்றி பெறும் என்று யுதிஷ்டிரனை ஆறுதல் படுத்திய கிருஷ்ணர் அர்ஜுனனை நோக்கி திரும்பி, அர்ஜுனா, உனக்கு நினைவிருக்கிறதா? நீங்கள் வனவாசத்தில் இருந்த பொழுது துரியோதனனின் மனைவிகளையும் பணிப்பெண்களையும் கந்தர்வ மன்னனிடமிருந்து காப்பாற்றினீர்கள். அப்போது துரியோதனனும் உங்களுக்கு ஒரு வரம் தருவதாக உறுதியளித்தான். இப்போதுதான் அதற்கான சரியான நேரம். நீ உடனே துரியோதனனிடம் சென்று அவன் வைத்துள்ள தங்க அஸ்திரத்தை வரமாக கேளுங்கள். அவனால் அதை மறுக்க முடியாது. தாமதிக்காதே, அது மற்றவர்களின் கைகளை அடைவதற்குள் உடனடியாகச் செயல்படு என்றார் கிருஷ்ணர். கிருஷ்ணரின் யோசனையில் மகிழ்ச்சியடைந்த யுதிஷ்டிரன் வெற்றிக்காக கிருஷ்ணரின் ஆலோசனைப்படி செய்யும்படி அர்ஜுனனிடம் கேட்டான். ஆனால் அர்ஜுனன் துரியோதனனிடம் எந்த வரத்தையும் கேட்க தயாராக இல்லை. துரியோதனன் ஒரு கொடியவன். நானே எத்த கலையில் திறமையானவன். யாரையும் என்னால் வெல்ல முடியும். பிதாமகர் பீஷ்மரை கூட என்னால் வெல்ல முடியும். அவர் எடுத்துள்ள பிரமாணம் மற்றும் அஸ்திரம் குறித்து நீங்கள் ஏன் இவ்வளவு கவலைப்படுகிறீர்கள்? அந்த தீய எண்ணம் கொண்ட உயிரினத்திடம் சென்று ஒரு வரத்தையும் கேட்க நான் விரும்பவில்லை என்று அர்ஜுனன் தனது வில்வீரத்தின் திறமையில் மிகுந்த நம்பிக்கையுடன் பேசினான்.
ஓ அர்ஜுனா, உங்கள் துணிச்சலை காட்ட இது நேரமில்லை. கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நீங்கள் அஸ்வத்தாமாருடன் அல்லது துரோணாச்சாரியாருடன் போரிடும்போது பிதாமகர் அந்த ஆயுதத்தை மன்னர் யுதிஷ்டிரருக்கு எதிராக பயன்படுத்தினால் என்ன செய்வது? போரில் வேறு இடத்தில் இருக்கும் நீங்கள் அவரை காப்பாற்ற முடியும் என்று நினைக்கிறீர்களா? உங்கள் எந்த தெய்வீக ஆயுதமும் அந்த அஸ்திரத்திற்கு எதிராக வேலை செய்யாது. பிதாமகர் உங்கள் சகோதரனை கைப்பற்றினாலும் போர் முடிந்துவிடும். துரியோதனன் அவரை கொல்வான். அதை உங்களால் கையாள முடியுமா என்று கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு நிலைமையை உணர்த்தினார். உண்மையை உணர்ந்த அர்ஜுனன் தயக்கத்துடன் அந்த திட்டத்தை ஏற்றுக்கொண்டான். எனவே அவன் துரியோதனனின் முகாமுக்கு சென்றான். அர்ஜுனன் தன்னை பார்க்க வந்திருப்பதை கேள்விப்பட்டு துரியோதனன் உற்சாகமடைந்தான். என்ன ஆச்சு அர்ஜுனா? திறமையான வில்லாளனே, உன்னை இங்கே கொண்டு வந்தது எது? நீ சரணடைய வந்தாயா? யுதிஷ்டிரனே அதை நேரில் செய்ய வேண்டும். உன் சகோதரன் யுதிஷ்டிரர் இங்கே இல்லாவிட்டாலும் அவன் சார்பாக உன்னுடைய சரணடைதலை நான் ஏற்றுக்கொள்கிறேன். நான் அவ்வளவு மோசமானவன் இல்லை, தெரியுமா என்று துரியோதனன் அர்ஜுனனை கேலி செய்தான். கிருஷ்ணரின் அறிவுரைப்படி அர்ஜுனன் தனது கோபத்தை கட்டுப்படுத்திக் கொண்டு, ஓ வலிமை மிக்க துரியோதனா, நான் உன்னை பார்க்க இங்கே இருக்கிறேன். உன்னிடம் நான் கேட்க வேண்டிய ஒன்று இருக்கிறது என்றான். நிலைமையை முழுமையாக அறியாத துரியோதனன் பேசத் தொடங்கினான். இன்று இல்லையெனில் நாளையே அது நடக்கும். இன்றிரவு சரணாகதி என்றால் நீங்கள் அனைவரும் உயிர் பிழைக்கலாம். இல்லை என்றால் நாளைக்குள் பிதாமகன் உங்கள் அனைவரையும் கைப்பற்றிய பிறகு நீங்கள் அனைவரும் என் கைகளில் இறந்து விடுவீர்கள். எனவே அதை உங்கள் இறுதி விருப்பமாக நான் கருதுவேன். ஐயோ பாவம், உதவியற்ற அர்ஜுனா, நீங்கள் என்ன வேண்டி இங்கு வந்தீர்கள்? நான் உங்கள் அனைவரையும் கொல்லக்கூடாது என்று விரும்புகிறீர்களா? என் கைகளால் இறப்பதற்கு பயப்படுகிறாயா என்றான். துரியோதனா, ஒரு க்ஷத்திரியராக நாங்கள் இறக்க பயப்படவில்லை. உன்னிடம் ஒரு வரம் கேட்க நான் இங்கே வந்திருக்கிறேன். கந்தர்வ மன்னன் சித்திரசேனனிடமிருந்து உன்னையும் உன் மனைவியரையும் பணிப்பெண்களையும் காப்பாற்றியதற்காக நீ வழங்குவதாக சொன்ன வரம் என்றான். அந்த சம்பவத்தை முற்றிலுமாக மறந்துவிட்ட துரியோதனன் அன்றைய நிகழ்வுகளை புரிந்து கொள்ள முயன்றான். இதற்கிடையில் அர்ஜுனன், துரியோதனா, உன்னிடம் உள்ள பிதாமகர் பீஷ்மரின் தெய்வீக அஸ்திரத்தை நான் பெற விரும்புகிறேன். நாளை எங்களை பிடிக்க அதை பயன்படுத்துவதாக அவர் சபதம் செய்த அந்த அஸ்திரம் எனக்கு வேண்டும். எனக்கு வேறு எதுவும் உதவியாகவோ அல்லது துணையாகவோ தேவையில்லை என்றான் அர்ஜுனன். வேறு வழிகள் இல்லாமல் துரியோதனன் அந்த தெய்வீக ஆயுதத்தை அர்ஜுனனிடம் கொடுத்தான். அதன் பிறகு தன்னிடம் தங்க அம்புகள் இருப்பதை யார் சொன்னது என்று கேட்டான் துரியோதனன். கிருஷ்ணரை தவிர வேறு யார் கூற முடியும் என்று அர்ஜுனன் அவனிடம் பதில் கூறினான். அந்த அம்புகளை பெற்ற பிறகு அர்ஜுனன் தனது முகாமுக்கு திரும்பி வந்து கிருஷ்ணரிடம் ஆயுதத்தை கொடுத்தான். ஆயுதத்தை கண்டதும் திருப்தியடைந்த யுதிஷ்டிரன் நிம்மதி பெருமூச்சு விட்டு நிம்மதியாக தூங்கச் சென்றான். கிருஷ்ணர் அந்த அஸ்திரத்தை அழித்து வேறு யாரும் அதை பயன்படுத்த முடியாதபடி பார்த்து கொண்டார். பாண்டவர் முகாமில் அனைவரும் நிம்மதியாக படுக்கைக்கு சென்றபோது துரியோதனன் நாளைய போருக்கு மாற்றுத் திட்டத்தை வகுக்க பிதாமகர் பீஷ்மரின் தற்காலிக தங்குமிடத்தை நோக்கி ஓடினான். இந்த செய்தி நிச்சயமாக பிதாமகர் பீஷ்மரை மகிழ்ச்சி அடைய செய்திருக்கும். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.
ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த பதிவில் மற்றொரு தகவல்களோடு சந்திப்போம். நீங்கள் ஒரு கிருஷ்ணா பக்தராக இருந்தால் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா என்று கமெண்ட் பண்ணுங்க. கிருஷ்ணரின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் உங்களுக்கு கிடைக்கும். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. வாழ்க வளமுடன்.